மும்மொழியை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவோம்னு சொல்றது வந்து சர்வாதிகாரத்தினுடைய உச்சம்.
இன்னைக்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து ஒரு திமிரோடையும் ஒரு ஆணவத்தோடையும் தான் பேசுறாங்க.
அவங்க இந்தி யார் வந்து திணிக்கிறேன்ட்டு வந் வந்து சொல்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து நம்முடைய தமிழகத்துல வர்ற வரலாறை படிச்சு பாருங்க, எல்லாருக்கும் தெரியும் வரலாறு. அப்ப தெரியும் உங்களுக்கு தமிழோட அருமை என்னன்னு.
தமிழா வாழணும், ஹிந்தி வேணாம் ஹிந்தி வேணாம்னா உங்களுக்கு பணம் தர மாட்டேன்றாங்க, என்ன பண்ண போறீங்க?
அந்த பணம் எதுக்கு எங்களுக்கு? எங்களோட மொழி தான் வேணும் எங்களுக்கு, எங்களுக்கு தமிழ் தான் வேணும்.
தமிழ்நாட்டோட கல்வித்துறைக்கு மட்டும் நிதி கிடையாது. இன்னைக்கு ஊரக வேலை திட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வர வேண்டிய நிதி தரல. இதே மாதிரி பல நிதிகளை வந்து இவங்க குறைச்சிட்டே வராங்க.
இப்போ மற்ற கட்சிகள் எப்படி அவங்க அடிமையா இருக்காங்களோ அதே மாதிரி திமுகவும் அடிமையாகணும் எதிர்பார்க்குறாங்க. அது ஒரு காலம் கனவுலையும் நடக்காது.
ஆங்கிலம் கத்துக்கிட்டா இன்னைக்கு நாங்க ஃப்ளைட்டை பத்தி படிக்கிறோம், இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தை பத்தி படிக்கிறோம். ஆனா உங்களோட இந்தியும் சமஸ்கிருதத்தையும் நாங்க கத்துக்கிட்டா அதுல நாங்க இதிகாசமும் வெறும் ஜாதியும் தீண்டாமையும் தான் அதை சொல்லித் தருது.
சட்டப்படி அவர் பேசியிருக்கிறது தப்பு, அவர் அதை பின்வாங்கணும். அதே மாதிரி கொடுக்க மாட்டேன் மறுக்கிறேன்னு சொல்றதுக்கெல்லாம் வந்துட்டு இது யார் அப்பா வீட்டு காசும் கிடையாது.
நாம ஒன்று நாம ஒன்றிய அரசுக்கு கொடுக்க வேண்டிய வரியை நிப்பாட்டிட்டோம்னா அவங்களால அடுத்த ஆண்டு பட்ஜெட்டு கூட ஒழுங்கா போட முடியாத நிலைமைக்கு தான் வரும்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
தொடர்ந்து ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் கொடுக்க வேண்டிய வரியை கொடுப்போம், நிதியை கொடுப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. பதிலுக்கு முதலமைச்சர் அவர்கள் கூட நாங்கள் வரியை கொடுக்க மறுத்தால் நீங்க என்ன செய்வீங்க அப்படின்ற ஒரு துணியில பேசியிருந்தாங்க. இதனுடைய பின்னணி என்ன? நிதி கொடுக்க மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து இன்றைக்கு மாணவர் அமைப்பினர் போராட்டம் முன்னெடுத்திருக்காங்க. அதற்கான காரணங்கள், எதிர்வரும் காலங்களில் இந்த போராட்டத்துடைய நோக்கம் என்னவாக இருக்க போகிறது என்பதை இன்றைக்கு நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். வரி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு.
ஆமாண்ணா.
இந்த பேச்சுடைய நோக்கம் என்ன, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா என்னன்னா இது பார்த்தீங்கன்னா வந்து இது நம்ம தமிழ்நாட்டோட உரிமைண்ணா. இது வந்து நார்மலாக ஒரு ரெண்டு கவர்மெண்ட்டுக்கோ ஒரு போட்டி இல்லை, பல லட்சமான கோடிக்கான மாணவரோட எதிர்காலம் இது, சரிங்களா? எப்படி சொ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா யூஜிசி வரை வச்சு அத்துமீறாங்க. இன்னும் மூணு மொழி கொள்கை, இந்த மும்மொழி கொள்கை எடுத்தாதான் நம்மளுக்கு அந்த ரெண்டாயிரத்தி சில்லற வரி பணத்தை தருவேன்றாங்க அவங்க. இது என்ன இவங்களோட ஈகோ பிரச்சனையால பல மாணவர்களை பாதிக்கப்படுறாங்க. அதனால தான் நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து எங்ககிட்ட மோது, நீ எங்ககிட்ட டேரெக்டாக மோது, நீ மாணவர்களை வச்சு பண்ணாத. ஒரு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு நாட்டை வந்து பிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த மொழி அழிக்கணும். அதை தான் வந்து இந்த மத்திய அரசு வந்து ஒன்றிய அரசு என்ன பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் ஒரு காலமும் திமுக இருக்காது, எங்கள் முதலமைச்சர் இருக்க மாட்டாங்க, எங்கள் துணை முதலமைச்சர் இருக்க இருக்க மாட்டாங்க. நாங்கள் இருக்கிற வரைக்கும் இதை வந்து அலோவ் பண்ண மாட்டோம்.
நம்ம இந்த மும்மொழி கொள்கையும் புதிய கல்விக் கொள்கையும் ஏற்றுக்கிட்டால் தான் நிதி தருவேன்னு சொல்கிறாங்க. இது வந்து சரியான ஒரு முடிவு கிடையாது. இப்போ மற்ற மாநிலத்தில் எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கியிருக்காங்க, நமக்கு மட்டும் தான் ஒதுக்காமல் இருக்கிறாங்க.
இது வந்து ரொம்ப அநியாயமான ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன்.
கல்வி அரசியலாக்கலை, கல்வி நம்மளோட உரிமை. அந்த உரிமையை தான் கேட்குறோம், அரசியலாக்கலை.
ம், ம்,
கல்வினால தான் ஒரு மனிதன் உயர முடியும்.
ம்,
அதனால் கல்வி தான் முக்கியம்.
ம். இப்ப அவங்க வந்து வரி பணம் கொடுக்கவே மாட்டேன்றாங்க, வாங்குறதுக்கு என்னதான் வழி இருக்கு?
அடுத்த கட்ட போராட்டத்தை இனிமேல் அறிவிப்போம்.
ம்.
வீரியமாக இருக்கும் அடுத்த கட்ட போராட்டம்.
பதிலுக்கு முதலமைச்சர் அவர்கள் கூட நாங்க வரியை கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு. இது வந்து எப்படி பாக்குறீங்கன்னா, அது எச்சரிக்கையா இல்ல வேண்டுகோளா?
அது கண்டிப்பாக எச்சரிக்கை தான் அது.
நம்ம நம்ம கட்டுற வரி பணத்தை நம்ம திருப்பியும் கேட்டா, அதுவும் சர்வ சிக்ஷா அபியான்ற திட்டத்துக்கு கீழே ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியே நிலுவையில வச்சிருக்காங்க. அந்த நிதியை எங்களுக்கு சேர வேண்டிய நிதியை நாங்க திருப்பி கொடுங்கன்னு கேட்குறோம். கொடுக்கும் போது நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கோங்க, தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கோங்க, அப்பதான் உங்களுக்கான நிதியை நாங்க தருவோம்னு இன்னைக்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து ஒரு திமிரோடையும் ஒரு ஆணவத்தோடையும் தான் பேசுறாங்க. அதை நாங்க ஒரு திமிர் பேச்சு, ஒரு ஆணவ பேச்சாதான் நாங்க பாக்குறோம். எந்த நாளும் இந்த நாங்க tamilnadu வந்து மும்மொழி கொள்கையை எப்பவுமே நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
இல்ல
மும்மொழியை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவோம்னு சொல்றது வந்து சர்வாதிகாரத்தினுடைய உச்சம். அந்த சர்வாதிகாரத்தினுடைய உச்சமாக தான் வந்து இவங்க வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ராஜாஜி கூட வந்து சொன்னாரே தவிர இப்படி மிரட்டலை. ஆனா இவங்க வந்து மிரட்டுறாங்க tamilnadu அரசை. tamilnadu அரசு என்பது எந்த மிரட்டலுக்கும் வந்து பயப்படாது. மிசாவே பார்த்தது tamilnadu, தடா கொடாவே பார்த்தது tamilnadu. அந்த விதத்துல நீங்க என்னதான் பயந்தாலும் எங்களுடைய முதல்வர் வந்து நேற்றைக்கு சொல்லியிருக்கிற மாதிரி நீங்க வரி தரலன்னு சொன்னா நாங்களும் திரும்பி வரி தர முடியாதுன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆயிராது. நாங்க மிரட்டலை, அவங்களுக்கு நாங்க எச்சரிக்கிறோம்.
வந்து கூட்டாட்சி தத்துவத்திற்கே இவர் சொல்லக்கூடிய இந்த சொல் எப்படி அப்படிங்கிறது எதிரானது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை சொல்லலை. இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை படிச்சுட்டு வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறதே இங்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இது வந்து பங்கீட்டு முறை தான். மாநிலங்கள் அவங்களுடைய வரிகளை செலுத்துவாங்க, அது வந்து ஒன்றிய அரசு வந்து அங்கிருந்து மாநிலங்களுக்கு திரும்ப வந்து நிதியை வந்து பிரிச்சு கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த அதிகாரத்தை தான் ஒன்றிய அரசுக்கும் வழங்கியிருக்குது. அதுதான் கூட்டாட்சி தத்துவமும். ஆனா தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவங்க சொல்லக்கூடிய அந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலன்னு சொன்னா நாங்க வந்து நிதியை தரமாட்டோம், மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கல, அதனால tamilnadu மாநிலத்துக்கு நிதியை தரமாட்டோம்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அப்படி அவர் நியாயப்படி இல்ல சட்டத்தின்படி அவர் அதை சொல்லவே முடியாதுங்கிறது தான். இங்க tamilnadu ல ஏழு கோடி மக்கள் இருக்கிறோம். அந்த மக்கள் அனைவருக்கும் அவர் வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இன்னைக்கு bjp வந்து இங்க வந்து ஓட்டு கேட்கறாங்க, இன்னைக்கு annamalai இங்க வந்து நின்னு பேசுறாரு.
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்ற ஒரு இதுவோட நம்ம தமிழக மக்கள் எல்லாம் இருக்கிறோம்.
ம்.
இந்திய கத்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம்?
அறிவு வளரும்ன்றாங்க.
அறிவு ஏன் தமிழ் தமிழோடைய பண்பாடு எவ் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ கொ எவ்வளோ கொள்ள ராஜாக்கள் ஆண்ட நாடு tamilnadu, எவ்வளோ கொள்ள அரசியல்வாதிகள் நா- ஆண்ட நாடு, எல்லாரும் தமிழர்கள் தான்.
ஹிந்தி கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? அவங்க ஹிந்தி யார் வந்து திணிக்கிறேன்ட்டு வந் வந்து சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து நம்முடைய தமிழகத்தில் வர்ற வரலாறை படித்து பாருங்க. எல்லாருக்கும் தெரியும் வரலாறு. அப்போ தெரியும் உங்களுக்கு தமிழோட அருமை என்னன்னு.
உங்களை ஒன்று ஒன்று கேட்குறேன்.
கேமரா.
இப்போ உங்கள் பேர் என்ன?
என் பேர் தமிழ்மாறன்.
தமிழ் எவ்வளோ அழகாக இருக்குது. தும் நாம் கானா என்ன புரியுமா?
புரியல.
கா கானா அச்சாரம் புரியுமா? புரியாது. ஏன் எதுக்கு ஹிந்தி? தமிழ்நாட்டில் தமிழ் தான் பேசணும், ஹிந்தி பேசக்கூடாது.
நீங்க
எங்கள் தலைவர் வாதம் அது கரெக்டானது.
நீங்க இப்படி தொடர்ந்து தமிழா வாழணும், ஹிந்தி வேணாம் ஹிந்தி வேணாம்னா உங்களுக்கு பணம் தர மாட்டேன்றாங்க, என்ன பண்ண போறீங்க அதுக்கு?
அந்த பணம் எதுக்கு எங்களுக்கு? எங்களோட மொழி தான் வேணும் எங்களுக்கு. எங்களுக்கு தமிழ் தான் வேணும்.
இன்னைக்கு வந்து ஒரு மாநிலம் நீங்கள் சொல்கிறது கேட்கல அப்படின்றதுனால அந்த மாநில மக்களை பல்வேறு விதமாக வஞ்சிக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டோட கல்வித்துறைக்கு மட்டும் நிதி கிடையாது. இன்னைக்கு ஊரக வேலை திட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வர வேண்டிய நிதி தரல. இதே மாதிரி பல நிதிகளை வந்து இவங்க குறைச்சிட்டே வராங்க.
நீங்க ஈகோ பிரச்சனை. நீங்க இப்ப ஈகோ வந்து நம்ம முதலமைச்சருக்கா இல்ல பிரதமருக்கா?
அண்ணா அப்சல்லி எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கு தானா ஈகோ பிரச்சனை யாருக்கு அவங்களுக்கே தெரியும். அவங்களோட இதுவும் நம்ம அடி பண்ணிடுறாங்க. இப்போ மற்ற கட்சிகள் எப்படி அவங்க அடிமையாக இருக்காங்களோ அதே மாதிரி திமுகவும் அடிமையாகணும் எதிர்பார்க்குறாங்க. அது ஒரு காலம் கனவுலையும் நடக்காது. அது அது
இப்ப வரி பணம் கொடுக்கவே மாட்டோம்னு அவங்க சொல்றாங்க. பதிலுக்கு நம்ம முதலமைச்சர் நாங்க வரி பணத்தை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுத்த மாதிரி இருக்கு இல்லையா? இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாண்ணா. ஆனால் ஆமாண்ணா, அவங்க நம்ம கட்டுற வரி இப்போ நீங்கள் நான் ஒரு இடத்துக்கு பணம் கொடுக்குறேன், அந்த பணம் வந்தால் தான் வந்து நம்மளுக்கான சில நல்லதுங்களை செய்ய முடியும். இப்போ மறுபடியும் நம்ம ஏற ஏமாற முடியுமா கொடுத்துட்டு?
ஓ,
ஸோ அதனால தான் நம்ம முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அது மிரட்டல் நம்ம பார்க்கக்கூடாது, அறிக்கையை சொல்ற சொல்ல சொல்லலாம்.
ஆனா ரொம்ப கடுமையா இருக்கு. என்ன முதலமைச்சரை வச்ச அந்த ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப கனமா இருக்கு.
என்ன அப்படி பார்த்தா Annamalai ன்ற ஒரு நம்ம இடத்துல என்ன ஒரு இது வாடா போடான்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அந்த பேச்சு எப்படி பாக்குறீங்க? Annamalai எப்படி பேச்சு?
அது ரொம்ப கண்டிக்கத்தக்கதுண்ணா. ஒரு மாநிலத்தோட தலை ஒரு கட்சியோட தலைவர் அவர், ஒரு ஐஏஎஸ்ஸாக இருந்தவர், ஐபிஎஸ்ஸாக இருந்தவர், சாரி இருந்தவர், ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது. அவர் எல்லாத்துக்கும் ஒரு எடுத்து எடுத்துக்காட்டாக இருக்கணும். சும்மா வந்து ஒரு இடத்த கொளுத்தி போடுற மாதிரி பண்ணக்கூடாது அவர் பேசுறது எதுவுமே.
பதிலுக்கு முதலமைச்சர் அவர்கள் கூட நான் நாங்க வரியை கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. இது எப்படி மிரட்டலா பாக்குறதா இல்ல அறிவுறுத்தலா? இது
இது தொடக்கத்துக்கான எச்சரிக்கை தான். இவங்க மீண்டும் மீண்டும் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம வரியை நிறுத்துறதை தவிர நமக்கு வேற ஆப்ஷனே கிடையாதுங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு மொழி கூடுதலா கத்துக்கிறதுல என்ன விஷயம், அறிவு இல்ல வளரப்போகுது, அறிவு வளர்ச்சி தானே அது.
ஆமா, நாங்க வந்து ஆங்கிலமும் நம்மளுக்கு வந்து ஒரு அந்நிய மொழி தான். ஆங்கிலம் கத்துக்கிட்டா இன்னைக்கு நாங்க ஃப்ளைட்டை பத்தி படிக்கிறோம், இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தை பத்தி படிக்கிறோம். ஆனா உங்களோட இந்தியும் சமஸ்கிருதத்தையும் நாங்க கத்துக்கிட்டா அதுல நாங்க இதிகாசமும் வெறும் ஜாதியும் தீண்டாமையும் தான் அதை சொல்லித் தருது. எங்களை வந்து அது தீண்டத்தகாத மொழியா தான் அது இன்னும் பாக்குது. அதனால நாங்க அதை கத்துக்க மாட்டோம். அதுல எந்த அறிவியல் எதுவுமே இல்ல, அது வெறும் இதிகாசம் மட்டும்தான் இருக்கு. அதனால நாங்க அதை எதிர்க்கிறோம்.
இப்ப முதலமைச்சர் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, ரெண்டு நாள் முன்னாடி கூட நீங்க வரி கொடுக்க மாட்டேன்றீங்க, பதிலுக்கு நாங்க வரி கொடுக்காம இருந்தா என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. இது எச்சரிக்கையா பார்க்கலாமா இல்ல வேண்டுகோளா பார்க்கலாமா இல்ல அறிவுறுத்துறாரா ஒன்றிய அரசு?
இதை நம்ம எச்சரிக்கையாக தான் பார்க்க முடியும். ஏன்னா tamilnadu கல்வியிலும் சரி மருத்துவத்திலையும் சரி எல்லாத்துலேயும் உயர்ந்திருக்கு. நம்ம தமிழ்நாடை எந்த மாநிலத்துக்கூடயும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு கூட தான், ஒரு வளர்ந்த நாடுகளோட தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடிய அளவுக்கு வளர்ந்துருக்கோம். நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்திலிருந்து அதிக வரி ஒன்றிய அரசுக்கு போகுது. நம்ம ஒன்று நம்ம ஒன்றிய அரசுக்கு கொடுக்க வேண்டிய வரியை நிப்பாட்டிட்டோம்னா அவங்களால அடுத்த ஆண்டு பட்ஜெட்டு கூட ஒழுங்கா போட முடியாத நிலைமைக்கு தான் வரும்.
கூடுதலாக ஒரு மொழி கத்துக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டோம்னா, இங்க தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை நடைமுறையில இருக்கு. இருமொழி கொள்கையில நடைமுறை இருக்கிறதுனால தமிழ்நாட்டு மாணவர்கள் உலகம் ஃபுல்லாவும் போறாங்க. மூன்றாவதாக மொழி கத்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதை கட்டாயமா சொல்றாங்க பாருங்க, அதுதான் தப்பு. எதனாலனா இப்ப நாங்க கேக்குறோம், நீங்க வந்து சரி கூடுதலா தானே ஒரு மொழியை கத்துக்க சொல்றோம், ஏன் அதை கூட கத்துக்க மாட்டீங்கன்றதை கேட்கலாம். ஒரு வகுப்புல மு முப்பது மாணவர்கள் இருக்காங்க. ஒரு மாணவன் ஹிந்தி கத்துக்கணுன்றா, இன்னொரு மாணவன் மராத்தி கத்துக்கணுன்றா, இன்னொரு மாணவன் பிரெஞ்சு கத்துக்கணுன்றா, இன்னொரு மாணவன் வந்து சைனீஸ் கத்துக்கணுன்றா, இன்னொரு மாணவன் ஜாப்பனீஸ் கத்துக்கணுன்றா. அப்படி முப்பது மாணவர்கள் முப்பது மொழிகளை கற்றுக்கொண்டால் முப்பது ஆசிரியர்கள் வைக்க முடியுமா? அதுதான் எங்களுடைய கேள்வி.
சரி, போராட்டம் பண்றதெல்லாம் சரி, பணம் வாங்குறதுக்கு என்ன வழி?
இந்த போராட்டத்தினுடைய அடுத்த கட்டம் தான் வந்து இந்த போராட்டம் தான் முதல் கட்டமா போராட்டம். அதுக்கப்புறமேட்டு வந்து என்னென்ன தீர்வு இதுக்காக இருக்கோ அது எல்லாமே வந்து tamilnadu கவர்மெண்ட் வந்து அடுத்த ஸ்டெப்பா எடுக்கும்.
தமிழ்நாட்டு மக்களை ஒட்டுமொத்தமா வஞ்சிக்கிறாங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல பேசுறாருங்க தர்மேந்திர பிரதான். யார் அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? சட்டப்படி அவர் பேசியிருக்கிறது தப்பு, அவர் அதை பின்வாங்கணும். அதே மாதிரி கொடுக்க மாட்டேன் மறுக்கிறேன்னு சொல்றதுக்கெல்லாம் வந்துட்டு இது யார் அப்பா வீட்டு காசும் கிடையாது.
இப்ப அவங்க நிதி கொடுக்கல அப்படின்றதுக்காக நீங்க போராட்டம் பண்றீங்க. ஆனா முதலமைச்சர் நேற்று எழுதுனதுல வந்து பதிலுக்கு நாங்க நிதி கொடுக்க மாட்டோம்னு சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்வி எச்சரிக்கையா இல்ல அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு?
இது எச்சரிக்கையா தான் பார்க்க வேண்டியிருக்கு. அவ்வளோ சாஃப்டா சொல்ல வேண்டிய ஆட்கள் ஒன்றும் கிடையாது அவங்க. இன்னைக்கு வந்து பிரிட்டிஷ்காரங்களோட ஷூவை நக்கி பெட்டிஷன் போட்டு பென்ஷன் வாங்கி இன்னைக்கு விடுதலை போராட்டத்துல இருந்தவங்கள காட்டி கொடுத்தவங்க தான் இந்த rss கும்பல். ஆனா இன்னைக்கு அவங்க ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து மக்களை வந்து ஆள்வதே ஒரு பெரிய சாபக்கேடு தான். ஆனா இன்னைக்கு அவங்க இந்த மாதிரியான ஒரு அதிகார தொனியில பேசும்போது, அதுவும் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு வகையில பேசும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதை எச்சரிக்கையாக தான் கூறியிருக்கிறார். அவர் அப்படிதான் கூறணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து என்னமோ பணிஞ்சு ஏதோ பிச்சை கேட்கல இன்னைக்கு யாரும். இது உரிமை, உரிமையை நாங்க ஏன் பணிஞ்சு போய் கேட்கணும்? சத்தமா தான் கேட்போம். கொடுக்கலன்னா எச்சரிக்கை தான் விடுக்கணும்.
இப்ப இந்த போராட்டம் பண்றீங்க, இதனுடைய எதிர் விளைவு என்னவா இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா ஒன்றிய அரசிடமிருந்து?
ஒன்றிய அரசு என்ன, அவங்களோட எதிர்விளைவு என்ன இருக்க போகுது? ஒண்ணுமே இருக்காது அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க வந்து சவார்கர் கும்பல், திரும்ப வந்து கோழைகள், அவங்கெல்லாம் தைரியமான ஆட்களே கிடையாது எதிர்க்கிறதுக்கு. ஏன்னா இப்ப பாருங்க, இப்படி ஒரு பிரச்சனை இன்னைக்கு மொழியில கை வச்சாங்க, tamilnadu ஃபுல்லா இதுக்கான எதிர்ப்பு குரல் வருது. நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொன்னதும் எல்லாருமே இதுக்கு எதிர்க்கிறாங்க. உடனே என்ன சொல்றாங்க, கல்வியை வந்து அரசியலாக்காதீர்கள்னு பயந்துகிட்டு சொல்றாங்க. இவ்வளவு பயம் இருக்கிறவன் எதுக்கு நீ பேசணும், வாய்ஸ் அவடால் விடணும். அப்போ அவ்வளோ பயம் இருக்கிறவங்க அது மாதிரி அடங்கி இருந்துக்குங்க, நாவடக்கத்தோட பேசுங்க. யாரா இருந்தாலும் இஷ்டத்துக்கு வந்து நிதி கொடுக்க முடியாது அப்படின்றது வந்து சொல்றது வந்து தமிழ்நாட்டு மக்கள் அதற்கான எதிர்வினையை தெரிவிப்பாங்க அப்படிங்கிறது.
அதாவது இவங்களோட அரசியல் பழிவாங்கலுக்கு கல்வி வந்து இரையாக்குவதை ஒருபோதும் மாணவர்கள் ஏற்க மாட்டோம். இது வந்து ரொம்ப கூடாதுன்றது தான். அதே மாதிரி இவங்க இந்த இந்தி இம்போசிஷனை அதிதீவிரமாக கொண்டு வராங்க. இது எப்படி சரியா இருக்க முடியும் அப்படின்றதான். ஏன்னா இது வந்து பிரதேசங்களில் ஒன்றியம் தான். அதாவது ஒன்றியன்றதுக்கு அர்த்தமே பல மாநிலங்கள் பல சமஸ்தானங்களை ஒன்றிணைத்தது தான் இந்தியா. அப்போது அந்தந்த மொழி மக்களுக்கும் அந்தந்த வா பகுதி வாழ் மக்களுக்கும் வெவ்வேறான வாழ்வாதாரங்கள் இருக்குது, வெவ்வேறான வள அதாவது அவங்க வாழ்க்கை முறைகளே வேற. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் ஒன்றுன்னு சொல்கிறதே சயின்டிஃபிக்காகவே இது தப்பான ஒரு விஷயம். அதாவது இன்னைக்கு மூணு மொழி இவங்க கற்றுக்க சொல்கிறாங்க. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பிஎம்சி திட்டத்துக்கு கீழே நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு பிஎம்சி திட்டத்துக்கு கீழே தமிழ்நாட்டில் பல ஸ்கூல்கள் இருக்குது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் முப்பதுக்கும் மேற்பட்ட ஸ்கூல்கள் இருக்குது. இதில் ஒரே ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது. பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சான்ஸ்கிரிட். ஆனால் சான்ஸ்கிரிட் ஒரு பேச்சு மொழியும் கிடையாது, எழுத்து மொழியும் கிடையாது. ஆனால் அதுக்கு ஆசிரியர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனால் தமிழ் மொழியை கற்றுத்தரதுக்கு ஒரு ஆசிரியர் இல்லாத பள்ளிகள் எதுக்கு தமிழ்நாட்டில்? அப்போ tamilnadu அந்த திட்டத்தில் ஏற்க முடியாது. நீ மும்மொழி கொள்கையை இம்போஸ் பண்ணுற, அது வேண்டாம், எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும். நீங்கள் மூன்றாவது மொழிகள் படிக்கணும்னா அது என்னோட விருப்பமாக இருக்கணும். என்னோட விருப்பமே இல்லாத ஒன்று வந்து திணிக்கிறேன்னா அது எப்படி ஏற்றுக்க முடியுன்றது தான் tamilnadu மக்கள் சார்ந்தும் tamilnadu மாணவர்கள் சார்ந்தும் நாங்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது அப்படின்றது.
முதலமைச்சருடைய செயல்பாடு எப்படி இருக்க போதா இனி வரும் காலங்கள்ல?
முதலமைச்சருடைய செயல்பாடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல tamilnadu என்ன நிலைமையில இருந்ததோ அந்தக்கான நிலைமைக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாடை தயார்படுத்திட்டு வர்றாரு. இவர் வந்து தனிப்பட்ட கட்சிக்காகவோ இல்லை தன்
இல்ல உங்க பேச்சை மிரட்டுற துணியில இருக்கு.
மிரட்டுற தோணியில இல்லை, நாங்கள் சொல்கிறோம், அவங்க தான் எங்களை மிரட்டுறாங்க. பணம் தர முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியும், மூணு மொழியை கற்றுக்கோங்க சொல்லிட்டு மிரட்டுறாங்க. நாங்கள் மிரட்டல, எச்சரிக்கை செய்கிறோம். எச்சரிக்கை செய்கிறதுக்கும் மிரட்டுறதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.